சவுதி அரேபியாவில் ஒவ்வொரு வருஷமும் இந்த குளிர்காலத்தில் மரணங்கள் அதிகரிக்குது. அது முக்கியமாக காரணம் என்னன்னு சொன்னாக்கா, ஹீட்ரு யூஸ் பண்ணுறக்கூடிய, ஏன்னா சவுதி அரேபியாவோட குளிர் எல்லாத்துக்கும் தெரியும், 0 டிகிரிலேருந்து மைனஸ் வரைக்கும் போகும். இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த காலகட்டத்தில் குளிர் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் பார்த்தோன்னு சொன்னால் கடந்த 2024 ஜனவரி மாதம் தம்மாமில் 2 தமிழர்கள் மரணிச்சிருக்காங்க. ரூமில் அடுப்புக்கறி நெருப்பு மூட்டி படுத்திருக்காங்க. ஆனால் அணைக்காமல் தூங்கிட்டாங்க. அதனால் புகை வந்து ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக வந்து 2 தமிழர் இருக்காங்க, மரணிச்சிட்டாங்க. ஒருத்தர் கள்ளக்குறிச்சி, இன்னொருத்தர் புதுக்கோட்டை. அதே போல் குவைத்தில் வந்து பார்த்தோன்னு சொன்னாக்கா இந்த வருஷம் ஜனவரி 3 இந்தியர்கள் மரணிச்சிட்டாங்க. அதே போல் சின்ன ரூமில் 3 பேர் படுத்துருந்துருக்காங்க. அதே போல் அந்த ஃபஹத்தை வந்து நெருப்பு மூட்டியிருக்காங்க. அடுப்பு கறி இருக்குல்ல, நெருப்பு மூட்டி குளிருக்காண்டி, அதாவது வந்து பர்ரு வெளியில் அவுட்டரில் போயிருக்காங்க. அவங்க வீட்டில் ரூமில் கிடையாது, அவுட்டரில் போய் படுக்கிறதுக்கு முன்னாடி குளிரை குறைக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி நெருப்பு மூட்டி வச்சுருந்துருக்காங்க. அதில் அவங்க அணைக்காமல் படுத்ததால் 3 பேர் மரணிச்சிருக்காங்க. அதில் 2 பேர் தமிழர்கள், அதுவும் எங்கள் ஊரை சார்ந்தவர்கள் 2 பேர். இது சவுதி அரேபியாவுக்கு புதுசாக, ஏற்கனவே சவுதி அரேபியா உள்ளவங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதுசாக வரக்கூடியவர்களுக்கு இது தெரியாது, இந்த நெருப்பை அணைச்சிட்டு படுக்கணுன்றது தெரியாது. ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி நெருப்பை அணைச்சிட்டு படுங்க. அதே போல் ஹீட்ரு யூஸ் பண்ணுறவங்களும் ஆஃப் பண்ணிட்டு படுங்க. இதே போல் நம்ம நியூஸ் கடந்த வருஷமாக பார்த்துருந்தோம், யமன் நாட்டை சேர்ந்த ஒரு குடும்பத்தை வந்து ஹீட்டருடைய ஃபயர் ஆகி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 6 பேர் மரணிச்சிருக்காங்க. ஸோ ஹீட்ரு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பகம் நெருப்பு மூட்டி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அணைச்சிட்டு நீங்கள் வந்து படுத்து தூங்குறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கணும். ஏன்னா இது வருஷம் வருஷம் இந்த மரணங்கள் அதிகரிச்சுட்டே போகுது. இந்த மரணங்கள் இந்த வருடம் இல்லாமல் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த மரணம் எதனால் ஏற்படுதுன்னு சொன்னாக்கா, ஹீட்ரோ இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது ஃபஹம் யூஸ் பண்ணி புகை வரும் பொழுது ஆக்சிஜனை வந்து பேர்ன் பண்ணிடும். இதன் காரணமாக தான் மரணம் ஏற்படுது. ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் யூஸ் பண்ணக்கூடியவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் யூஸ் பண்ணுங்க. அதை இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னாக்கா புதுசாக வரக்கூடியவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்.